ஹலோ எவ்ரிபடி, இன்னைக்கு சூப்பரான ஒரு ரெசிபி நம்ம பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டான பானிபூரி எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் நான் காட்ட போகிறேன். எதுவுமே கடையில் வாங்கின பொருள் கிடையாது, எல்லாமே வீட்டில் செய்கிற மாதிரி இந்த வீடியோவில் நான் காட்டுறேன். உங்களுக்கு பூரி மட்டும் தனியாக ஒரு வீடியோவில் நான் போஸ்ட் பண்ண போகிறேன். இன்றைக்கி வந்து பானிபூரிக்கு தேவையான பானி, அதுக்கப்புறமா அதில் அசம்பிள் பண்ண தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம ஒன் பை ஒன் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டாக பானி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அந்த டீக்கா பானின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் பண்ண போகிறோம். அதுக்கு இங்கே ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். அப்புறமா சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சமாக வந்து புதினாவும் கொத்தமல்லியும் சேர்த்துக்கிறேன். அது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து கோர்ஸாக நீங்கள் அரைச்சிக்கணும். இப்போ இங்கே தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நீங்கள் ஐஸ் வாட்டர் யூஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லாட்டினா இந்த பானி ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட சர்வ் பண்ணலாம். இது சில்லுன்னு சர்வ் பண்ணிங்கன்னா தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் நம்ம அரைச்சி வச்ச மிக்சரை சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா புளித்தண்ணி வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அடுத்ததாக அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்க்குறேன். அடுத்ததாக கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே ஆப்ஷனல் தான். இது எல்லாமே நீங்கள் சேர்த்திங்க அப்படின்னா தான் உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் கொடுக்கும். இல்லாட்டி மார்க்கெட்டில் உங்களுக்கு ரெடிமேடாக பானிபூரி மசாலான்னு உங்களுக்கு கிடைக்கும், அது வாங்கி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஒரு அரை டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். அப்புறமா கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்க்குறேன். இது எல்லாமே டேஸ்ட் உங்களுக்கு என்ஹான்ஸ் பண்ணும். அதே மாதிரி இந்த தண்ணி வந்து நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா ஜீரணத்துக்கும் நல்லாயிருக்கும் இது. அப்புறமா பாருங்கள், உங்களுக்கு பிளாக் சால்ட்டுன்னு ஒன்று கிடைக்கும். இது எல்லா சாட் ஐட்டம்லேயும் நம்ம யூஸ் பண்ணோன்னா அந்த சாட்டோட டேஸ்ட் நல்லா என்ஹான்ஸ் ஆகும். இது வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் சேர்க்குறேன். அப்புறமா 1 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். அப்புறம் இந்த தண்ணிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து ஒரு 3/4 டீஸ்பூன் சேர்க்குறேன். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே சர்வ் பண்ண போகிறோம். இதில் வேணும்னா நீங்கள் வந்து பொரிச்ச பூந்தி இருக்கும் இல்லையா, நம்ம பூந்தி சாப்பிடுவோம்ல, அது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லாட்டி சேவு அந்த மாதிரி இது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஏதாவது உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா அதை ஆட் பண்ணிங்கன்னா அதுவும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதில் வேணும்னா நீங்கள் ஐஸ் க்யூப்ஸும் சேர்த்துக்கலாம், தண்ணி வந்து உங்களுக்கு சூடாக இருந்தது அப்படின்னா. இப்போது நான் உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக ஜீரகத்தூள் சேர்க்குறேன். அடுத்ததாக கொஞ்சமாக மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இது ரெண்டையும் சேர்த்துட்டு அந்த உருளைக்கிழங்கையும் நல்லா மசிச்சு வச்சுக்கலாம். எல்லாமே பாருங்கள், எதுவுமே குக் பண்ணலை, ஜஸ்ட்டு நம்ம அப்படியே ரா இன்க்ரீடியன்ஸை மிக்ஸ் பண்ணி மட்டும்தான் நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ ஆல்மோஸ்ட் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ பானிபூரி எப்படி அசம்பிள் பண்ணி சாப்பிட்றதுன்னு நான் காட்டுறேன்.
இங்கே பாருங்கள், இந்த பிளேட்டில் எல்லாமே நான் எடுத்து வச்சுருக்கேன். என்னென்ன வச்சுருக்கேன்னு ஒன் பை ஒன் உங்களுக்கு நான் காட்டுறேன். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சோம் இல்லையா உருளைக்கிழங்கு வேக வச்சு, அதை வந்து இங்கே ஒரு பவுலில் எடுத்திருக்கேன். அடுத்தது வந்து பச்சை வெங்காயம் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணியிருக்கேன். கருப்பு சுண்டல் வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன், ஊற வச்சதுக்கப்புறமா வேக வச்சுருக்கேன். அடுத்ததாக டேமரின் சட்னி, நம்ம இந்த புளி சட்னி சொல்லுவோம் இல்லையா, அது எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமா நம்ம பண்ண டீக்கா பானியும் எடுத்திருக்கேன். இந்த பூரி வந்து நான் வீட்டிலே செஞ்சது. நீங்கள் இல்லாட்டினா நீங்கள் ஸ்டோர் பாட் கூட வாங்கி யூஸ் பண்ணலாம். இப்போ ஃபர்ஸ்ட்டு இது நடுவில் இந்த மாதிரி ஒரு சின்ன ஓட்டை மாதிரி போட்டுக்கலாம். அதில் வந்து நம்ம வச்சுருக்க இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையுமே அப்படியே ஸ்டஃப் பண்ணி பானியில் அப்படியே முக்கி நம்ம சாப்பிட போகிறோம். இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே ஆப்ஷனல் தான். எது உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு பிடிக்குதோ அது மாதிரி நீங்கள் ஆல்ட்ரு பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வேணும்னா நீங்கள் தயிர் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி க்ரீன் சட்னி சேர்த்துக்கலாம். எது உங்களுக்கு பிடிக்குதோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வச்சுருக்க எல்லா இன்க்ரீடியன்ஸையும் நான் அந்த ஹோலில் சேர்த்துட்டு அப்படியே நம்ம பானியில் டிப் பண்ணி சாப்பிட போகிறோம். ஒரு பவுல் எடுத்துக்கலாம். பவுல் எடுத்துட்டு அதில் நிறைய பானி நீங்கள் சேர்த்துட்டு சாப்பிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சேர்த்துட்டு அப்படியே சாப்பிட்றலாம். இந்த மாதிரி வீட்டிலே செஞ்சு பானிபூரி சாப்பிட்டோன்னா நம்ம நிறைய சாப்பிட்டுட்டே இருக்கலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இன்னொன்று உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன். ஜஸ்ட்டு நடுவில் ஹோல்ஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்க எல்லா இன்க்ரீடியண்ட்டையும் அப்படியே அதில் ஸ்டஃப் பண்ணி பானியில் முக்கி அப்படியே சாப்பிட்றோம்.
எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டான, எனக்கு ரொம்ப பிடிச்ச பானிபூரி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இதை வந்து கடிக்கக்கூடாது, அப்படியே தான் நம்ம சாப்பிடணும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம கடையிலலாம் சாப்பிட்ட மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ரொம்ப சிம்பிள் தான் இது பண்ணுறது. ஜஸ்ட்டு கொஞ்சம் இன்க்ரீடியன்ஸ்லாம் நம்ம ரெடி பண்ணி வைக்கணும், அவ்வளோதான். மற்றபடி பார்த்தீங்கன்னா அசம்பிள் பண்ணி quick காக நீங்கள் இதை ரெடி பண்ணி கொடுத்துடலாம். இன்ஃபேக்ட் இதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக யாருக்கும் கொடுக்காம நீங்களே நிறையா சாப்பிட்ருவீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் அண்ட் கமெண்ட்ஸை மறக்காமல் எனக்கு போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் கொடுங்க. என் சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட சீக்கிரமே உங்களை நான் மீட் பண்ணுறேன். suji's kitchen, எளிய பாரம்பரிய சமையலின் தொகுப்பு.
அடுத்த வீடியோவில் இந்த பானிபூரியில் நான் யூஸ் பண்ணியிருந்த அந்த பூரி வந்து எப்படி செய்கிறதுன்னு நான் காட்டுறேன். இதை வந்து golgappaன்னு சொல்லுவாங்க. இது நம்ம ரவை யூஸ் பண்ணி பண்ணணும். இந்த ரெசிபி உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணுறேன்.